கொரோனா சிகிச்சை அளிக்கும் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் கொரோனா வைரஸின் இரண்டாவது அலை காட்டுத்தீ போல பரவி வருகிறது. எந்தவித அறிகுறிகளும் இன்றி இளைஞர்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அதிலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாள்தோறும் அதிகபட்ச பாதிப்புகள் பதிவாகி வருகின்றன. கொரோனா நோயாளிகளால் மருத்துவமனைகள் அனைத்தும் நிரம்பி வழிகின்றன. பெரிய அளவில் ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கொரோனாவிற்காக சிகிச்சை பெறுவதற்கு மருத்துவமனைக்கு சென்றால் வேறொரு வகையில் பேராபத்து வந்து சேர்ந்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இன்று அதிகாலை நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சி ஆளாக்கியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் பல்கர் மாவட்டம் வாசை பகுதியில் விஜய் வல்லாப் என்ற மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இதில் ஏராளமான நோயாளிகள் சிக்கிக் கொண்டனர். வேகமாக பரவி தீயில் சிக்கி பதிமூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். படுகாயமடைந்த இருபத்தி ஒரு பேர் வேறொரு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தீ விபத்து பற்றி விசாரணை நடத்த முதல்வர் உத்தவ் தாக்கரே உத்தரவிட்டுள்ளார். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இதே மாநிலத்தில் நாசிக்கில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் ஆக்சிஜன் டேங்கர் கசிவால் இருபத்தி இரண்டு கொரோனா நோயாளிகள் உயிரிழந்த சோகம் சம்பவம் அரங்கேறியது. இவ்வாறு அடுத்தடுத்து நடக்கும் விபத்துகள் கொரோனாவை காட்டிலும் பெரிதும் அச்சப்பட வைக்கின்றன.
चौधरी कोण आहे? चौधरी चौधरी चौधरी.